இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த புகைப்படம் அப்படிங்கிறது சமீபத்தில் NASA வெளியிடப்பட்ட ஒரு புகைப்படம். இந்த புகைப்படத்தில் ரெண்டு ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று, ஒரு இளம் நட்சத்திரமும் அந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு யங் பிளானட்டும் இருக்குது. இந்த புகைப்படத்தை எடுத்தது NASA James Webb Telescope அப்படிங்கிற அந்த தொலைநோக்கி. இதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த யங் பிளானட் அப்படிங்கிறது நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம் அப்படிங்கிற சர்டன் மாதிரியான ஒரு கிரகம் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. சனி கிரகம் மாதிரினா இந்த பிளானட்டுக்கும் சனி கிரகத்துக்கு இருக்க மாதிரியான வளையங்கள் இருக்குதா? எதை வச்சு இதை சனி கிரகத்தோட சயின்டிஸ்ட்டுங்க ஒப்பிட்டு சொல்றாங்க? James Webb Telescope இதை எப்படி புகைப்படம் எடுத்தது, இது முதல் முதல்ல எப்போ கண்டுபிடிச்சாங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome back another new video. நான் உங்கள் சேகர். முதல்ல James Webb Telescope பற்றி அறிவியல் மேலே ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதில் மனித குலம் விண்வெளிக்கு அனுப்பியிருக்கக்கூடிய அட்வான்ஸான டெக்னாலஜியோட ஒரு பொருளை அனுப்பியிருக்கான் அப்படின்னா அது James Webb Telescope அப்படிங்கிற NASA இந்த ஒரு டெலஸ்கோப் தான். இதுக்கு முன்னாடி அனுப்பப்பட்ட ஹபிள் மாதிரியான டெலஸ்கோப்புகள் விண்வெளியில் பல சாதனைகளை பண்ணியிருக்கு. நிறைய வேற்று உலகங்களை கண்டுபிடிச்சதுலேருந்து நிறைய நட்சத்திர கூட்டங்கள், நிறைய கேலக்சிகளெல்லாம் புகைப்படம் எடுத்து பூமிக்கு அனுப்பிச்சு வச்சுது. ஆனால் அந்த புகைப்படங்களை விட James Webb Telescope விண்வெளிக்கு அனுப்பப்பட்டதிலிருந்து ஹபிள் அப்சர்வ் பண்ண அதே விஷயத்தை இது அப்சர்வ் பண்ணி புகைப்படமாக எடுத்து பூமிக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் அந்த புகைப்படத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் ஹபிளை விட James Webb Telescope எடுத்த இந்த புகைப்படங்கள் எல்லாமே ரொம்பவும் தெள்ள தெளிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய டீட்டெயில்ஸும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை விஞ்ஞானிகள் கவனிக்கிறாங்க. இதுதான் விஞ்ஞானிகள் James Webb Telescope கொண்டாடுறதுக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றா இருக்குது. இருந்தாலும் இந்த James Webb Telescope விண்வெளிக்கு அனுப்பப்பட்டதிலிருந்து நட்சத்திரங்கள், சில விண்மீன் கூட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அனுப்பப்படலை. வேற்றுலகங்கள் சொல்லப்படக்கூடிய எக்ஸோபிளானட் சம்பந்தமான ஆராய்ச்சிகளையும் இது பண்ணுறதுக்காகத்தான் அந்த விண்வெளியில் வந்து இது சுற்றிட்டு இருக்கு. அந்த வகையில் சில எக்ஸோபிளானட்டுகளையும் கண்டுபிடிச்சிருக்கு, புதிய நட்சத்திரங்களையும் இந்த James Webb Telescope கண்டுபிடிச்சி வச்சிருக்கு. அந்த டேட்டாஸ் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு வருஷமும் NASA வந்து வெளியிட்டுட்டே இருக்காங்க. அதில் சமீபத்தில் NASA James Webb Telescope ஒரு புகைப்படத்தை எடுத்து பூமிக்கு அனுப்பிச்சு வச்சது. அந்த புகைப்படத்தை பார்த்த விஞ்ஞானிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங். ஏன்னா அந்த புகைப்படத்தில் இருந்தது ஒரு யங் ஸ்டாரும் அதை சுற்றி வரக்கூடிய ஒரு யங் பிளானட் இருக்கே அப்படிங்கிற விஷயத்த அவங்க நோட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் அந்த நட்சத்திரத்தை சுற்றி ஒரு டிஸ்க் ஷேப்பில் மேகக்கூட்டங்கள் மாதிரியான ஒரு அடர்த்தியான டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவைகளான ஒரு டிஸ்க் அமைப்பு இருக்குது அப்படின்னு நோட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நட்சத்திரம் ஒரு யங் நட்சத்திரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு பிளானட் உருவாகக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அந்த கிளவுடுகளாக தான் அதை சுற்றி வருது, வள வருது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
அதில் ஒரு பிளானட்டும் இப்போ உருவாகியிருக்கு. அந்த பிளானட் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம் மாதிரியான பிளானட் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சனி கிரகம் மாதிரி அப்படின்னா சேட்டனை மாதிரியே ஒரு கேஸ் பிளானட் தான். பட் சேட்டனுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த நட்சத்திரத்தை பற்றியும் அந்த பிளானட்டை பற்றி இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுப்போம்.
சுமார் நூற்றி பதினோரு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கிற
விண்மீன் கூட்டத்தோட பேர் தான் அன்ட்லியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கான்ஸ்டலேஷன். இந்த கான்ஸ்டலேஷனை வந்து அப்சர்வ் பண்ணி NASA James Webb telescope ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இருபத்தோராம் தேதி ஒரு நட்சத்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணுது, அப்சர்வ் பண்ணுது. அப்படி அப்சர்வ் பண்ண அந்த நட்சத்திரத்துக்கு சயின்டிஸ்ட்டுங்க வச்ச பேர், அந்த கான்ஸ்டலேஷனில் அந்த நட்சத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதுனால சிஇ அன்ட்லியா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் T W A seven அப்படின்னு சொல்லிட்டு அந்த நட்சத்திரத்துக்கு இன்னொரு பேரும் கொடுக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா James Webb டெலஸ்கோப்பை பயன்படுத்தி இன்னும் தொடர்ந்து அந்த நட்சத்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணது மூலமாக அந்த James Webb telescope பூமிக்கு அனுப்பின டேட்டாஸை வச்சு பார்க்கும்போது இந்த நட்சத்திரம் ஒரு ரெட் வாப் நட்சத்திரம், அதாவது சிகப்பு குள்ளன் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு யங் ஸ்டார், அதாவது இளம் நட்சத்திரம். இளம் நட்சத்திரம்னா இந்த நட்சத்திரத்தோட வயது அப்படிங்கிறது நம்ம சூரியனோட வயதை விட ரொம்ப கம்மி. ஆறு புள்ளி நான்கு மில்லியன் இயர்ஸ் தான் ஆகுது அந்த நட்சத்திரம் உருவாகி அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குங்கிறத உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்குமே சொல்லணும்னா, இப்போ நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது உருவாகி கிட்டத்தட்ட four point five billion years ஆகுது. ஸோ பில்லியன் எங்கே இருக்குது, மில்லியன் எங்கே இருக்குது? ஸோ அப்போ எந்த அளவுக்கு இது இளம் நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இளம் நட்சத்திரத்தை இன்னும் தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணது மூலமாக NASA James Webb டெலஸ்கோப்பும் கூடவே நம்ம பூமியில் இருக்கக்கூடிய வெரி லார்ஜஸ்ட் டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சியோட அந்த தொலைநோக்கியை பயன்படுத்தியும் அவங்க வந்து ஆய்வை மேற்கொண்டது மூலமாக இந்த நட்சத்திரத்தை சுற்றி சூடான டெப்ரிஸ் டிஸ்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டிஸ்க் அமைப்பு இந்த நட்சத்திரத்தை சுற்றி இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. பொதுவாகவே இந்த மாதிரியான டெப்ரிஸ் டிஸ்க் அப்படிங்கிறதுல ஏகப்பட்ட புழுதிகள், தூசிகள், அதுக்கப்புறம் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். விண்கற்கள் இது எல்லாம் தான் இருக்கும். இந்த விண்கற்கள் இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் அந்த டெப்ரிஸ் டிஸ்கில் இருக்கக்கூடிய ஒன்று ஒரு பிளானட்டாகவே உருவாகும். பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளோட சூரியனும் உருவான சமயத்தில் இதே மாதிரியான ஒரு டெப்ரிஸ் டிஸ்க் நம்ம சூரியனை சுற்றி வலம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுலேயும் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், இந்த மாதிரி எரிகற்கள், விண்கற்கள் இப்படி எல்லாமே இருக்க தான் செஞ்சுச்சு. அது எல்லாம் ஒன்னோட ஒன்றா சேர்ந்து தான் பிளானட்ஸ் அப்படிங்கிறது உருவாகி இன்னைக்கு இருக்கக்கூடிய எட்டு பிளானட்ஸ்களும் நிலவுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. எல்லா விண்கற்களும் ஒரே நேரத்தில் அப்படி ஒன்றா சேர்ந்து எல்லாமே ஒரு பிளானட்டாக உருவாகிறது கிடையாது. சில விண்கற்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சில பிளானட்டுகளாக உருவாகும், சிலது அப்படியே விண்கற்களாகவே சுற்றிட்டு இருக்கும். அதுக்கு உதாரணம் நம்ம சூரிய குடும்பத்திலேயே குவைப்பர் பெல்ட்டாக இருக்கட்டும், ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதிகளாக இருக்கட்டும், இது ரெண்டு பகுதிகளிலையும் அந்த விண்கற்கள் இன்னைக்கும் சூரியன் உருவான காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சோ அந்த விண்கற்கள் அதே மாதிரியான விஷயத்தோட அப்படியே இருந்துட்டு இருக்கு. அது பிளானட்டாக மாறாமல். ஸோ அதே மாதிரி தான் எந்த ஒரு நட்சத்திரம் புதுசாக உருவாயிருந்தாலும் அதை சுற்றி இந்த மாதிரி டெப்ரிஸ் டிஸ்க் அப்படிங்கிற அந்த ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே பிளானட் உருவாகக்கூடிய தன்மை எல்லாமே இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரியான விஷயம் இங்கே ஏற்பட்டிருக்கு. ஆனால் இதில் ஆச்சரியமான விஷயம், அங்கே டெப்ரிஸ் டிஸ்கில் ஒரு பிளானட் அப்படிங்கிறதும் உருவாயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த பிளானட் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம் மாதிரி ஒரு வாயு கிரகம் தான். ஆனால் சனி கிரகம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது அது கேஸ் பிளானட்டாக இருக்கிறது மட்டும் இல்லை, அதை தாண்டி அந்த பிளானட்டோடைய மாஸ் சேட்டனோட ஒத்து போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் இதை சேட்டனோட சயின்டிஸ்ட்டுங்க வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. சனி கிரகம் என்னதான் பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருந்தாலும் அதோட எடை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கு நம்பர்ஸில் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, வாட்டர் தண்ணீரோடைய எடையை விட நம்ம சேட்டனோடைய எடை கம்மி. தண்ணீருடைய அந்த எடை அப்படிங்கிறது one gram per centimetre cube அப்படிங்கிற அளவில் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டால், அதுக்கு இணைய சேட்டனுடைய அந்த எடையை கம்பேர் பண்ணும்போது zero point six gram per centimetre cube அப்படிங்கிற அளவில் இருக்கும். ஏன் நம்ம பூமியை எடுத்துக்கிட்டால் five point five gram per centimetre cube அப்படிங்கிற அளவில் இருக்குது. சனி கிரகத்தை விட ஐந்து மடங்கு நம்ம பூமியோட எடை அப்படிங்கிறது அதோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கூட இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு எடை கம்மியாக இருக்கக்கூடிய இந்த சேட்டனோட எடைக்கு ஈக்குவலாக சேம் அதே மாதிரி ரொம்ப எடை கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக, ஒரு கேஸ் பிளானட்டாக தான் இந்த ஸ்டார் சிஸ்டத்தை புதுசாக உருவாகி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய யங் நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு யங் பிளானட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. அந்த கிரகத்துக்கும் பேர் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. எப்படி இந்த நட்சத்திரத்துக்கு T W A seven அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்களோ அதே மாதிரி அந்த முதல் கிரகமாக உருவாகிருக்கல அதோடைய அந்த டெப்ரிஸ் டிஸ்கில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த முதல் கிரகத்துக்கு T W A seven B அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு யங் நட்சத்திரம் உருவாகிறத அப்சர்வ் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் எல்லாமும் வச்சு பார்க்கும்போது நம்ம சூரிய குடும்பம் ஆரம்ப கட்டத்தில் எந்த மாதிரி இருந்திருக்கும், எப்படி உருவாகியிருக்கும், ஒரு கிரகம் எப்படி உருவாகும், இப்படி எல்லா விஷயங்களுக்கும் விடை அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி புதுசாக உருவாகக்கூடிய சூரிய குடும்பத்தை பற்றின ஆராய்ச்சிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு மைல்கல்லாக இப்போ James Webb telescope இந்த இளம் நட்சத்திரத்தையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த டெப்ரிஸ் டிஸ்க்னு சொல்லப்படக்கூடிய அதையும் அதில் ஒரு கிரகம் உருவாகி இருக்கு, அதுவும் சுற்றி வள வருது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஹை ரெசல்யூஷனில் ஒரு டைரக்ட் இமேஜிங் மெத்தட் மூலமாக அது புகைப்படம் எடுத்திருக்கு. ஸோ இதை எப்படி James Webb telescope எடுத்துச்சு அப்படிங்கிறத நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். பொதுவாக ஒரு புதிய நட்சத்திரம் கண்டுபிடிக்கப்படுதுன்னா அந்த நட்சத்திரத்தை சுற்றி ஏதாச்சும் எக்ஸோ பிளானட் வள வருதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு இரண்டு விதமான முறைகள் கையாளப்படும். ஒன்று, எல்லாருக்கும் தெரிஞ்ச டிரான்சிட்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முறையை பயன்படுத்தி எக்ஸோ பிளானட்கள் கண்டுபிடிக்கப்படும். ரெண்டாவது, புதிய முறையாக துல்லியமாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு முறையாக சொல்லப்படுறது ரேடியல் வெலாசிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முறை. ஆனால் இந்த ரெண்டு முறையும் பயன்படுத்தாமல் James Webb Telescope புதிய முறையை பயன்படுத்தி டைரக்ட் இமேஜிங் மூலமாக புகைப்படத்தை எடுத்திருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்டால், இந்த James Webb டெலஸ்கோப்பில் ஒரு முக்கியமான ஒரு கருவி இருக்குது. என்ஐஆர் கேம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நியர் இன்ஃப்ராரெட் கேமரா அப்படிங்கிற ஒரு கேமரா இருக்குது. இந்த கேமரா மூலமாக குரோனோகிராஃப் அப்படிங்கிற முறையை பயன்படுத்தி தான் அந்த புகைப்படத்தை எடுத்தாங்க. குரோனோகிராஃப் முறை அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. பொதுவாக நட்சத்திரங்கள் ஒளியை வெளியிடக்கூடிய ஒன்று, அதாவது லூமினாசிட்டின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம். ஆனால் எல்லா நட்சத்திரங்களும் ஒரே மாதிரியான ஒளியை வந்து வெளியிடாது. குறிப்பாக ஒரு ரெட் வாப் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒளியை வந்து ரொம்ப மங்கலான முறையில் தான் வெளியிடும். இருந்தாலும் லூமினாசிட்டி அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்துக்கும் இருக்கத்தான் செய்யுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சிறிய வகையிலான ரெட் வாப் நட்சத்திரங்களை ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணி இந்த குரோனோகிராஃப் முறை மூலமாக அந்த நட்சத்திரத்தோடைய ஒளியை மறைச்சோம் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பருப்பொருளாக இருந்தாலும் தெரியும் அப்படிங்கிற அந்த முறையை பயன்படுத்தி தான் சயின்டிஸ்ட்டுங்க இந்த James Webb டெலஸ்கோப்பை பயன்படுத்தி அந்த புகைப்படத்தையே எடுத்தாங்க. அப்படி எடுத்த புகைப்படத்தில் தான் இந்த இளம் நட்சத்திரத்துடைய அந்த டெப்ரிஸ் டிஸ்கில் ஒரு பிளானட் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் James Webb Telescope மூலமாக சயின்டிஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முறை அப்படிங்கிறது இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட முறைகளை விட கொஞ்சம் வித்தியாசமாக கையாளக்கூடிய ஒரு முறையாக இருக்குது. அண்ட் டைரக்ட் இமேஜிங் மெத்தட் மூலமாக புகைப்படமும் James Webb டெலஸ்கோப்பை வந்து எடுத்திருக்கு. ஒரு வழி அந்த வீடியோடைய எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். James Webb Telescope பண்ண இந்த ஒரு சாதனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சூரிய குடும்பம் எப்படி உருவாச்சு, அதில் உருவான முதல் பிளானட் எது, நம்ம சூரிய குடும்பத்தில் எதுக்கு மெர்க்குரி அண்ட் வீனஸ் இந்த ரெண்டு பிளானட்டுக்கும் நட்சத்திரம் இல்லாமல் போச்சு, இன்னும் இருக்கக்கூடிய சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டுகள் ஏன் கிரகங்களாக மாறலை, இப்படி எல்லா கேள்விகளுக்கும் விடையாக ஒரே வீடியோவில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்டில் சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலோட நேமை Sekar Vision அப்படிங்கிற அந்த நேம் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து சயின்ஸ் சம்மந்தமான நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணா பாருங்கள். ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் லைக் பட்டனே தட்டி விட்டுருங்க நண்பா. நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களுக்கு சேகர். Bye bye.